மா, இன்டர்வெல்ல முடிய போகுதுமா, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கம்மா.
ஐஸ்கிரீம்லாம் ஒன்றும் வேணாம். தங்கச்சி எப்படி சொன்னா சொன்னா பேச்சு கேட்கறா. அந்த மாதிரி அமைதியா உட்காரு. படம் போட போறாங்களா பாரு. ஐஸ்கிரீம் வேணுமா? அவன் அவன் கடுப்புல இருக்கானா ஐஸ்கிரீம் வேணுமா? அதுக்கு தான் யாரா ஓசில கூப்பிட்டாங்கன்னா எங்கேயும் போகக்கூடாது. சினிமாக்குக்கோ பீச்சுக்கோ எங்கன்னா ஓசில கூப்பிட்டாங்கன்னா போகவே கூடாது. எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்களா? நம்ம தான் யாருன்னா கூட்டின்னு போனால் அவங்களுக்கு எல்லாமே வாங்கி தருவோம், எல்லாமே செய்வோம். சரி, நீங்கள் ஏதோ காசு வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, அதில் போயிட்டு பாப்கார்ன் வேணும் போங்க. அப்படியே சதீஷ்க்கும் சஞ்சுக்கும் மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க.
சரிம்மா.
எடி அங்கே பாடி, யாரோ ஐஸ்கிரீம் பாப்கார்ன்லாம் வாங்கி வராங்க. சதீஷோட அத்தை மாதிரி இருக்காங்க பாரு.
ஆமாண்டி, அவங்க தாண்டி.
சினிமாக்கு வந்துட்டு அது கூட நம்ம காசு கொடுத்து வாங்கலைன்னா அப்புறம் எப்படி? போங்க போங்க, அவங்க சதீஷ்க்கும் சஞ்சுக்கு மட்டும் வாங்கி கொடுப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி எனக்கு வாங்கி வா, அப்படி ராதிகாக்கு வாங்கினாங்க.
அம்மா, நிறைய ஐஸ்கிரீம் நிறைய பாப்கார்ன் எடுத்துன்னு வராங்கம்மா.
என்னது நிறைய வாங்கிட்டு வராங்களா? என்னது இது ஐஸ்கிரீம் வாங்கி வந்துருக்கா? இந்தாங்க எல்லாரும் ஐஸ்கிரீம் வாங்கிக்கோங்க. ஒரே ஊத்துது, இங்கே ஒரே கூட்டம். அவர் பாப்கார்ன் வாங்கி வந்துருக்காரு. போய் நான் அதை வேணாம், டக்கு டக்குன்னு பிடிங்க.
ஐஸ்கிரீம்.
அம்மா, இது வரைக்கும் ஐஸ்கிரீமே பார்த்தது கிடையாது. அல்ப மாதிரி பண்றா பாரு, மானத்தை வாங்கறதுக்குனே இருக்கான் இவன் எனக்கு. உனக்கு எதுக்குமா வீண் செலவு? நாங்களே வாங்கலாம்னு தான் இருந்தோம். எதுக்கு எல்லாருக்கும் வாங்கிருக்கா? சதீஷ்க்கும் சஞ்சுக்கு மட்டும் வாங்க வேண்டியதானே? அண்ணே, பசங்க இருக்கும்போது சதீஷ்க்கும் சஞ்சுக்கு மட்டும் எப்படி வாங்க முடியும்? எங்க வீட்டுக்கு எல்லாருக்குமே வாங்கி கொடுத்துருக்காரு. பிடிங்க பிடிங்க டக்குன்னு பிடிங்க. அப்படியே நல்ல மாதிரியே நடிப்பா. இவ வேணாம் வேணாம் தான் சொல்லிருப்பா. அவங்க வீட்டுக்காரர் தான் எல்லாருக்கும் வாங்கிட்டு போலாம் சொல்லி வாங்கி கொடுத்துருப்பாரு. இதை பத்தி எனக்கு தெரியாதா?
எனக்கு இதுதான் வேணும்.
பிடிச்சிக்கோ, உங்களுக்கு அதை எடுத்துட்டு வரேன். வேணாமா, எனக்கு ஐஸ்கிரீம் வேணாம். எனக்கு ஏற்கனவே தொண்டை கரகரன்னு இருக்கு. இருக்கட்டும், நீ வீட்டுக்கு போய் மாத்திரை போடுங்க, எல்லாம் சரியா போயிடும். ஏன் அவங்க தான் வாங்கி தராங்களா தின்றதுக்கு உனக்கு? ரொம்ப அப்படியே ஓவரா சீன் போடுவேன். ஏண்டி, அவங்க வாங்கி கொடுத்து சாப்பிடுறது ஒரு மாதிரி இருக்குடி. ஆனா உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. வாய்ப்பு கிடைக்கும் போதே எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கணும். வேணாம் வேணாம்னு நினைச்சிக்க நடுத்தருவில் தான் போய் நிற்கணும். நீ திருவாய மூடி உட்கார். நல்லா சொன்னா நம்ம கெட்ட வேணாம்னு சொல்லுவாங்க. அம்மா ஒரு வாய் சாப்பிட்றியான்னு கேக்குதுங்களா பத்தியா? கச்சா போதும் எப்படி நக்கி நக்கி சாப்பிடுதுங்க பாரு. என்ன ஐஸ்கிரீம் நல்லா இருக்குதா? சூப்பரா இருக்கு மேம். சூப்பரா இருக்கு. எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வந்துச்சா? வந்துச்சுமா வந்துச்சுமா. சரி, பாப்கார்ன் ஒன்று தான் கிடச்சிது. ஐஸ்கிரீம் வாங்க போகணுமா? திரும்பி வந்து பாப்கார்ன் வாங்குறதுக்குள்ள எல்லா பாப்கார்னும் காலி ஆயிடுச்சு. ஒன்னே ஒன்று கிடச்சிது. வீட்டுக்கு போகும்போது வாங்கி தரேன்னா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. சரிம்மா சரிம்மா. நீ வந்து ஐஸ்கிரீம் வாங்கலையா? அவர் வச்சுக்காரு, நீ அங்கே போய் நான் சாப்பிடுவேன். சரி, படம் ஆரம்பிச்சிட்டாங்க பாரு, போய் உட்காரு போ. இரு, என் ஐஸ்கிரீம் கூடண்டி.
இந்தா. ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்குல்ல?
ஆமா, வேற லெவல்ல இருக்கு. அக்கா, ஐஸ்கிரீம் எங்கன்னா நல்லா இருக்குதா? பச்சை வாசனை அடிக்குதுல. ஏம்மா, இவ வாய் திறந்தா படம் போட்டாங்க பாரு, கும்முன்னு பாரு. நமக்கு மட்டும் 10 ரூபாய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு அதுங்க மட்டும் 50 ரூபாய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுதுங்க போலது. ஆளே காண தூரமா உட்காந்து இருக்குதுங்க பாரு. ஒரே ஒரு பாப்கார்ன் வாங்கி கொடுத்துருக்குது. இங்க எத்தனை பேருக்கு? 6 பேருக்கு. 6 பேருக்கு ஒரு பாப்கார்னா கேட்டா இல்லையா? சினிமா தேட்டருக்கு எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேர் கணக்கு பண்ணி தானே செய்வாங்க. பாப்கார்ன் காலி ஆயிடுச்சா? எப்படிலாம் போய் சொல்லிட்டு போகுது பத்தியா? இந்த மாதிரிலாம் போய் சொல்றதுக்கு நம்மளுக்கு வரவே வராது.
ஏம்மா, படம் ஆரம்பிச்சாங்களா? வாய் முடியும் சாப்பிடலாம். சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு வா. பாப்கார்ன் எங்களுக்கு ஒண்ணு வேணாம், நீ சாப்பிடு.
பாப்பா எனக்கு பிடிக்காது, நீங்களே சாப்பிடுங்க.
வாய் மூடி படத்தை பாருங்க.
நீ என்ன கத்துற? ரொம்ப ஐஸ்கிரீம் சாப்பிடு. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாப்கார்ன் நாள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
கடைசியில இப்படி ஆயி போச்சே.
படம் நல்லா தான் எடுத்துருக்குறாங்க. அதுக்கு தான் பசங்க மேலே ஃபுல்லாக நம்பிக்கை வைக்கக்கூடாது. அதுங்களை ஒரு சந்தேக கண்ணோடே ஒரு பாயிண்ட் பார்த்துனே இருக்கணும். என்ன பண்ணுங்க ஏது பண்ணுதுங்கன்னு. மொத்தமாக அப்படி நம்பினா இப்படி தான்.
பசங்க எங்கே போகுதுங்க, எங்கே வருதுங்க, யார் கூட சேருதுங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அம்மா கறி சொல்கிறது சரிதான்க்கா. என்ன சினிமா தேட்டருக்கு வந்தால் குளிரும், சொட்டை எத்தனை போகிறேன், குள்ளா எத்தனை போகிறேன், என்ன ஜம்முன்னு உட்காந்து இருக்க? நான் கூட நினச்சேன் புடவை தூக்கி தள்ள போச்சு தான் உட்காருவேன்னு. ஏண்டி அவ்வளோ குளிரடி, மீடியமாக தான் வச்சிருக்காங்க போல இருக்குது. முன்னாடி ஒரு வாட்டி வந்தேன்னு சொன்ன பத்தியா சரத்குமார் படத்துக்கு, அப்போல்லாம் ஜிரு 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 இருந்துச்சு. இப்போலாம் கரெக்டாக தான் வச்சிருக்காங்க. இது வெயில் காலம்லக்கா, அவ்வளோ குளிராது. நீங்கள் மழை காலத்துல எங்கே வந்திருப்ப? ஆமாம் ஆமாம், மழை காலம் தான். அப்போ அப்புறம் சினிமா பார்க்க வரும்போது பசங்க ரெண்டும் சின்ன சின்ன குழந்தைங்க, ஒரே மக்கள் இருக்குங்க. எங்கே படத்தை ஒழுங்கா பார்க்கறதுக்கு விட்டுதுங்க.
அப்போ சின்ன சின்ன குழந்தைங்க அவங்க படத்தை பார்க்க வைக்க, நீங்க ரெண்டு பேரும் பெரிய குழந்தைங்கன்னா அது எங்க படத்தை பார்க்க விடுறீங்களா?
இவன் ஒருத்தன்.
சே பாவம் டிராகனா.
நான் கூட இவனை கெட்ட பையன் தான் நினச்சேன். பரவாயில்ல, நல்லா தான் எடுத்துட்டாங்க படம்.
மட்டிக்கினாரு மட்டிக்கினாரு ஒத்து அவரை கப்பாத்தன கப்பாத்தன கத்தரு.
படமே முடிஞ்சிச்சு, எழுதுருங்க. ஏறாதிக்கா. இப்போ நம்ம எப்படி போகிறது வீட்டுக்கு? அந்த சுட்ட மண்டையா ஆட்டோ புக் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, ஆட்டோ தான் போகிறோம். சூட்ட மண்டை சொல்லாதான் என்ன வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையா கும்முனூரு வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டேன் போல இருக்குதே. மீன் சரி இருக்கிறதுல ஒன்றா நம்பராக இருப்பேன். ஆட்டோ புக் பண்ணிருக்காங்களா? ஆட்டோ வருதாமா? ஆமாம், நம்ம வெளியில் போனோம்னா ஆட்டோ வரும், ஏறி போயிடலாம். சஞ்சு இப்பயே தூங்க ஆரம்பிச்சிட்டா, அவளுக்கு தான் போகணும். என்ன உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாராம்மா? வீட்டுக்கு வந்துட்டு பாருக்கா. ஃபோன் அடிச்சு நான் எடுக்கவே இல்லை. எங்கே பேசுறது இந்த சத்தத்தில்? வீட்டுக்கு போய் தான் பார்க்கணும். எங்கள் மாமியார் இருக்குல்ல, சாப்பாடு போட்டிருக்கோம். ஆமாம் வந்துட்டாராம்மா? ஆ வந்துட்டாரா. நீங்கள் சாப்பிட்டு தூங்குங்க, நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னா ஆடி நிற்கிறாரு. உங்களை யார் சினிமாக்கு போக சொன்னது? சீக்கிரமாக வர வேண்டியதானே. இதுனா நான் சினிமா முடிஞ்ச தாண்டி வர முடியாது. சீக்கிரமாக ஒன்று எப்படி வருது? பாதி பக்கத்துலேயே வர முடியாது. இவங்களாம் கூப்பிட மாட்டாங்க, நம்மளாம் எங்கன்னா போனாலும் விட மாட்டாங்க, சண்டை போடுவாங்க. போய் அவரை சமாதானத்தில் வேறு பத்தணும். ஆனால் மாமாக்கா ரொம்ப இடம் கொடுத்து வச்சிருக்கிறேன், சண்டை போட வேண்டியதுதானே. ஐயோ நீ ஏன் கூட்டிட்டு போக மாட்டேங்கிற, யாருன்னா கூட்டிட்டு போனாலும் போகக்கூடாதுன்ற, ஏன் போனேன்னு கேட்குற, வாய் மொழி கும்பல் சாப்பிட்டு தூங்கி அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே. அவர் சண்டை போடுறாரு, இந்த மாதிரி கேட்டு இருந்தாங்களா.
அம்மா சினிமா முடிஞ்சிச்சு, கிளம்பலாமா இல்லை எங்கேயும் படத்தை தூக்கிட்டு காலைல போலாமா?
ஏந்துட்டா போலாம், தூங்க போகிறான் இங்கே. எல்லாரும் பார்த்து வாங்க. சஞ்சய் தூங்காதே, அப்போ ஆட்டோவில் போய் தூங்கலாம். ம் சரி அம்மா, தூக்கிக்கோமா. தூக்கலாம் முடியாது, நான் நடந்து வா. என்னால் நடக்க முடியல, கால் வலிக்குது. எவ்வளோ நேரம் சீக்கிரம் உட்காந்துது, காலில் மத்து போச்சு, தூக்க முடியாது, நடந்து வா.
அப்பா கிட்ட சொல்லி இன்னொரு வாட்டி இந்த படத்தை கூட்டணும் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி படத்தை பார்க்க விட்றாங்களா? ஓ ரமன் கத்தி நிற்குங்க பெரியம்மா அம்மா சேர்ந்து.
என்னை போகும்போது ஒரு மாவு பாக்கெட் வாங்கணும், ஆட்டோ நிப்பாட்டினா என்ன சொல்றேன்டா? அக்கா மதியம் செஞ்சு சாப்பாடுலாம் காலி வச்சா இருந்தது. ரெண்டு பேரும் சாப்பிடலாம், மீதி ரெண்டு பேருக்கு வந்து சாப்பாடு பத்தாது. இட்லி தோசைனா ஊற்றிக்கலாம், அதை மாவு ஊற்றி வாங்கி போலான்றேன். உனக்கு வேணாவா மாவுல? மதியம் நீ கொடுத்த பிரியாணி நிறைய இருக்குக்கா, எதுக்கு ஒரு மாவு பாக்கெட் வாங்கி போகிறேன், பத்தல என்ன பண்ணுறது? ஒரு மாவு பாக்கெட் கையோட வாங்கிக்கோ, அப்புறம் பத்தல என்ன நடுவாத்தில் திரும்ப ஓட முடியாது, கடை வேற மூடிடுவாங்க சீக்கிரமா. போகும்போது வாங்கிக்கோ.
ஏம்மா நடங்கம்மா, எல்லாரும் வெளில போகிறாங்க.
ஃபோட்டோலாம் சூப்பராக எடுத்தாச்சு. போன உடனே ஸ்டேட்டஸ் போடுறீ.
நான் ஃபோட்டோ எடுத்து உடனே போட்டுட்டேன் ஸ்டேட்டஸ். எல்லாரும் பார்த்துட்டாங்க, நம்ம கூட போய் பசங்கள்லாம் பார்த்துட்டு எல்லாம் சூப்பர் சூப்பராக அமைச்சிருக்குதுங்க.
ஆனால் படம் வந்து ஒரு மாதம் கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளும் லேட்டாக தான் வந்து பார்த்துருக்கோம், அதுக்கே சூப்பர் சூப்பர் இருந்துங்க. அப்போ அந்த பசங்களாம் பார்க்கல போல இருக்குது இந்த படத்தை. அவங்க வீட்டில் எப்போ கூட்டின்னு போவாங்களோ? எல்லாரும் நம்ம வீட்டு மாதிரி இருப்பாங்களா?
ஏண்டி இது சித்தி கூட்டின்னு வந்தாங்க நம்மள, இல்லை நம்ம அம்மா கூட்டின்னு போயிருப்பாங்க போல அப்படியே சினிமாக்கு நம்மள.
அதுவும் சரிதான்.
நடங்க நடங்க, வேகமாக நடங்க, மணி ஆகுது. அக்கா நம்ம சினிமாக்கு போயிட்டு வந்தா சொல்லிட்டு இந்த கீதா பெரிய பொண்ணு அவங்க கிட்ட யாரையும் சொல்லாத, புரிஞ்சுதா? நீ பாட்டு தம்பா அடிச்சு இருக்காத. ஏன்டி சொன்னா நடிப்பா? ஐயோ உங்களை விட்டுட்டு நம்ம மட்டும் போயிட்டு வந்துட்டோம் நம்ம கிட்ட சண்டை போடுவாங்க, புரிஞ்சுதா? கும்முன்னு வாய முடின்னு. இந்நேரம் வீட்டுக்கு 2-3 வாட்டி வந்து போயிருப்பாளுங்க. ஆமாம் எங்கள் மாமியார் சொல்லியிருக்கோம் அவங்க எல்லாம் சினிமாக்கு போயிருக்காங்கன்னு. சரி தெரியாம இருக்கும் போதே ஏற்கனவே 2 வாட்டி ஃபோன் வந்து நான் அட்டன் பண்ணல. ஐயோ வீட்டிலேயே வச்சிருக்க பரவாயில்ல, உங்க மாமியார் கிட்ட போய் சொல்ல சொல்லிட்டு தானே ஏன் சினிமாக்கு போயிருக்கோன்னு சொல்லிச்சுங்க. என் மாமியார் போயில சொல்ல மாட்டாங்கடி, இதுங்கெல்லாம் வச்சு வேலைக்கு ஆகாது. பரிமளா கூட வந்து தான் தேடிக்கினேன். அதுக்கிட்ட கூட சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க எங்கள் மாமியார் யாரும் சினிமாக்கு போயிருக்காங்கன்னு. போதுமே, தெருவில் இருக்க மொத்த பேர்கிட்ட நேரம் போல அடிச்சிட்டு இருக்குமே, யாரும் சினிமாக்கு போயிருக்காங்களான்னு சொல்லிட்டு ஏன் தான் இப்படி இருக்கீங்களோன்னு தெரியல. கண்ணு வைக்க போதுங்க. இதோட நம்ம எப்போ தான் வரப்போறோம் தெரியல சினிமாக்கு. மண்ணை தின்னாலும் மறைவா தின்னுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. உங்களெல்லாம் வச்சு இன்னும் ஒன்றுமே பண்ண முடியாதானே. ஆமாம் சினிமாக்கு அதெல்லாம் பெரிய விஷயம் பாரு, இதை மறைச்சி வைக்கிறதுக்கு. போடி 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சினிமாக்கு வரும்போது இதுக்குள்ள எவ்வளோ திமிர்ப்பு. ஏன் சங்கி வீட்டுக்கு மாவு பாக்கெட் வாங்கி போயிட்டு அங்கே இட்லி தோசை சுட்டு சாப்பிட்டுக்கலாம்ல, எதுக்கு ஹோட்டலுக்குலாம் கூட்டு வந்திருக்கீங்க? ஆமாம் வீட்டில் போய் சாப்பிட்டுருக்கலாம், எதுக்கோ வீண் செலவுன்னு தெரியல. இருக்கட்டும், நீ பசங்களாம் இப்போயே தூங்க ஆரம்பிச்சிச்சிங்க, வீட்டுக்கு போச்சுன்னா சாப்பிடாதுங்க. ரெண்டு இட்லியே சாப்பிட்டு போட்டோம்.
இட்லியா? எனக்கு இட்லி வேணாம், பரோட்டா தான் வேணும்.
பரோட்டெல்லாம் நைட்டில் ஜீரணம் ஆகாது, இட்லியே சாப்பிடுங்க எல்லாரும்.
ஐயோ வீட்டில் தான் இட்லி தோசை சொல்லிட்டு சாவடிக்கிறீங்க. எங்கேயும் ஹோட்டலுக்கு போகிற இடத்துலயாவது பரோட்டா எல்லாம் வாங்கி தரலாம்ல. வீட்டில் பரோட்டா செய்ய தெரியுமா உங்களுக்கு? செய்ய தெரியாதுல்ல, இப்போயே பரோட்டா வாங்கி கொடுங்க. ஜீரணம் ஆகும், எல்லாம் ஜீரணம் ஆகும். ஏன் ஜீரணம் ஆகும் போகுது?
ஏக்கா நீ என்ன செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சுக்கிறியா? கேட்குறது பத்தியா கேள்வியா? ஏந்திரு, வீட்டில் போய் சாப்பிடலாம். வீட்டில் மத்தியானம் செஞ்ச பிரியாணி இருக்குது, பத்தாவதுக்கு மாவு பாக்கெட் வாங்கி போய் வீட்டில் தோசை தரேன். ஏந்திருங்க பண்ணலாம். வேணா நீ சாப்பிட்டு போலாம். நீ வேணாமா வேணாமா, இதுங்க பரோட்டாலாம் கேட்குதுங்க, பரோட்டாலாம் சாப்பிட்டு ஜீரணம் ஆகாது, நைட்டில் வாந்தி தான் இருக்குங்க. ஏந்திரு போலாம். சதீஷே எல்லாம் உன்னாலதான், அமைதியா இருக்க மாட்டே நீ. தோசை இட்லி எதாவது சாப்பிட்டு போலாம், அமைதியா இரு.
எனக்கு எதுவுமே வேணாம், நான் வீட்டுக்கு போறேன்.
போ, முதல்ல கிளம்பு, நடந்தே போ, வீட்டுக்கு போ. இதெல்லாம் சொல்ற பேச்சு கொஞ்சம் கூட இப்பயே கேட்க மாட்டேங்குது. இதெல்லாம் பெருசாச்சுன்னா என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. வா வீட்டுக்கு வந்து உனக்கு செம்மடி இருக்கு. சாத்துப்படினா சாத்துப்படி, அவ்வளோ சாத்துப்படி இருக்கு.
ஐயோ அவசரப்பட்டுட்டுமோ, சும்மாவே அடி வெளுத்து வாங்குவாங்க. இல்லை வேற வாயை வேற விட்டுட்டோம். இன்னைக்கு மட்ட மழை, பிச்சு கடாச போறாங்க நம்மள.
ஏண்டா சதீஷ் கொஞ்ச நேரம் கும்முன்னு இருக்க மாட்டியாடா? இட்லி தோசை ஏதாவது சாப்பிட்டு போலாம்டா, பசி எடுக்குதுடா.
எனக்கு தான் பசி எடுக்குது.
ராதிகா டிஃபன்லாம் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம், ஒரு காஃபி மட்டும் சொல்லு, காஃபி குடிச்சிட்டு போலாம். இது எல்லாத்துக்கும் மேலே நடுராத்திரி மணி 10 ஆக போதே இப்போ காஃபி வேணுமா? ஏண்டி சாயங்காலத்துல காஃபி குடிக்கலடி, தலை வலிக்கிற மாதிரி இருக்குதே. இதுங்கெல்லாம் வச்சு நான் தான் பண்ண போறேன்னு ஒன்றும் புரியல. அண்ணே இங்கே பாருங்க, பசங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஆர்டர் பண்ணட்டும். நைட்டில் சாப்பிட்டா உங்களுக்கு தான் ஜீரணம் ஆகும், பெரியவங்களுக்கு தான் ஜீரணம் ஆகாது. உங்களுக்கு வேணா இட்லி தோசை வாங்கிக்கோங்க. சதீஷ்க்கு பரோட்டா வாங்கிட்டோம். பசங்களுக்கு என்னென்ன வேணுமோ நூடுல்ஸ் வேணுமா வாங்கிக்கோங்க, ஃப்ரைட் ரைஸ் வேணுமா வாங்கிக்கோங்க, எது வேணுமோ வாங்கிக்கோங்க. இப்போ ஆர்டர் கொடுத்தா தான் வரதே 1/4 மணி நேரம் ஆகும்.
அம்மா அத்தை காப்பாத்திட்டாங்க நம்மள. அத்தைனா அத்தை தான்.
சரி சரி ஆர்டர் கொடுங்க. சங்கி எனக்கு ஒரு காஃபி ஒரு 2 இட்லி மட்டும் போதுமா?
பெரியமா ஃப்ரைட் ரைஸ் வாங்கிக்கோங்க பெரியமா, சூப்பரா இருக்கும். இல்லை சிக்கன் ரைஸ் வாங்கிக்கோங்க, செம்மையா இருக்கும். இட்லில வீட்டில் போய் சாப்பிடுங்க. பாட்டி வேற மாவு அரைச்சி வச்சிருக்காங்க வீட்டில். நாளைக்கு இட்லி தோசை தானே. ஹோட்டலுக்கு வரும்போது கூட ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? ஹோட்டலுக்கு வரும்போது நமக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் வாங்கிக்கணும். நூடுல்ஸ் இருக்கு, பீஸா இருக்கு, பர்கர் இருக்கு, என்னென்னமோ இருக்கு. அதெல்லாம் எதனா ஆர்டர் பண்ணுங்க.
ஐயோ நீ சொல்றதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுப்பா. எனக்கு வேணாம் வேணாம், எனக்கு இட்லி தான் பிடிக்கும், இட்லியே போதும்.
எவ்வளோ சொன்னாலும் கேட்குறாங்களா பத்தியா?
அவங்க அப்படிதான்.
அத்தை எனக்கு வந்து நூடுல்ஸ் வேணும். அத்தை எனக்கும் நூடுல்ஸ் அப்புறம் பரோட்டா.
ஆமாம், ரெண்டுத்தையும் அப்படியே தின்னு கிழிச்சிருவா. ஏதாவது ஒன்று மட்டும் சொல்லுடி.
அப்போ வந்து எனக்கு வந்து பரோட்டா.
உனக்கு வந்து பரோட்டா, இந்த பாப்பாக்கு வந்து நூடுல்ஸு, அவளுக்கு வந்து பரோட்டா. உங்களுக்கு மகா, உனக்கு என்ன வேணும் சொல்லு. சித்தி எனக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் வேணும். ஓகே, ஃப்ரைட் ரைஸு, இட்லி. அண்ணி நீங்கள் மட்டும் தான் என்ன சொல்லலை.
எனக்கு வந்து தந்தூரி கிடைக்குமா?
ஆ இருக்கணே.
சரி, ரெண்டு தந்தூரி சொல்லிடு. அதுக்கப்புறம் பார்பிக்யூ, அப்புறம் ஒரு நூடுல்ஸு, அப்புறம் பிரியாணி வீட்டில் இருக்குது, ஒரு சிக்கன் ரைஸ். அவ்வளோதான் போதும். நைட்டு நிறைய சாப்பிட்டு ஜீரணம் ஆகாது. அம்மா, இதுக்கு மேலே ஹோட்டல்லேயே எதுவும் இருக்காதும்மா. போதும்மா லிஸ்ட்டு.
எல்லாரும் எதுக்கு என்ன இப்படி பார்க்குறீங்க? சாப்பிடுங்க சாப்பிடுங்க வந்த உடனே.
அந்த தானே சாப்பிட்றதுக்கு இன்னும் போய் சொல்லவே இல்லை.
சரி சரி, எல்லாரும் என்ன இப்படி பார்க்காதீங்க, ஒரு மாதிரி இருக்குல்ல. இதெல்லாம் மனுஷன் என்னன்னு தெரியலையே. எங்கள் அம்மா எப்படி தான் பெற்று போட்டுச்சே. சரி சங்கி, நீ வாய் பார்த்துனுக்குற போ, சொன்னதை நோட் பண்ணிக்கல, ஆர்டர் கொடுத்துட்டு வா. வீட்டுக்காரங்க அவங்க அம்மா ஃபோன் பண்ண நீ அதை பேசி நிற்கிற வெளியே இருக்கிறாரு. சரி, அவருக்கு ஒரு 2 இட்லி சொல்லிடு. பாவம் அவர் மட்டும் சாப்பிடாம இருப்பாரு என்ன. தயவு செஞ்சு எல்லாரும் திரும்புறீங்களா? எதுக்கு இப்படி மறைச்சு பார்த்து நிற்கீங்க? இவளுக்கு ஹோட்டலில் இருந்து எல்லாத்தையும் ஆர்டர் கொடுப்பாளா? அவங்க வீட்டு மாப்பிள்ளைக்கு 2 இட்லியா? இந்த அநியாயத்தை கேட்குங்க யாருமே இல்லையா? சரி, உனக்கு என்ன வேணுமோ சொல்லிட்டு வாமா, மறந்துட போறேன். எனக்கு கூட பரோட்டா தான் நீ சொல்ல போறேன். நைட்ல அதெல்லாம் சாப்பிடாத, ஜீரணம் ஆகாது. இட்லி சொல்லு, 2 இட்லி போதும் உனக்கு. என்னக்கா நான் சொல்றது சரி தானே? மதியம் வந்து பிரியாணி கடை கடைன்னு கட்டிச்சுங்க. இப்போ வேற நூடுல்ஸு, என்னது பரோட்டா அதை சொல்லுதுங்க. இட்லி மட்டுமே போதும் சங்கே, இட்லி சொல்லிக்கோ உனக்கு. தண்ணி இருக்குது பாரு, எம்மாடியோ வேஸ்ட் பண்ணுறதே கிடையாது. சரி போய் ஆர்டர் சொல்லிட்டு வரேன். அக்கா, நம்ம போகிற ஹோட்டல்லாம் வந்து அவங்களே வந்து ஆர்டர் எடுத்து போவாங்க. இது என்ன ஹோட்டல் இது? நம்ம போய் அங்கே போய் ஆர்டர் கொடுத்துட்டு வரணுமா? அது நம்ம ஹோட்டலில் புதுசு புதுசாக இருக்குது. சரி, நீ வந்து இத்தனை ஆர்டர் கொடுத்துருக்கியே, தந்தூரி, அதுக்கப்புறம் என்னது பார்பிக்யூ, அப்புறம் சிக்கன் ரைஸ், என்ன இதெல்லாம் சொல்லியிருக்கியா? இதெல்லாம் மட்டும் உனக்கு ஜீரணம் ஆகுமா? அந்த பொண்ணுக்கு 2 இட்லி வாங்கிக்க சொல்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே கிடையாதுரியே. ஆமாம், நான் சாப்பிட்றத பார்த்து கண்ணு வைக்கிறீங்களா? இன்னும் சாப்பிட கூட ஆரம்பிக்கல, இன்னும் ஆர்டர் இப்போ தான் கொடுத்துருக்கோம், இனிமேல் தான் வரும். இன்னும் சாப்பிடும் போது எப்படி கண்ணு வைக்க போகுதுன்னு தெரியல. எல்லாமே வீட்டுக்கு போய் முதல்ல சுற்றி போடணும். பெரிய பூசணிக்காக சுற்றி தலையிலே வச்சுக்கோ, அப்போ தான் திஷ்டி போகும். சரி சரி, விடுங்க விடுங்க, தான் ஆசைப்பட்டு லிஸ்ட்டு கொடுத்துட்டேன். உங்களுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் தரேன்னா அமைதியாக இருங்க எல்லாரும். பேசாம நான் அப்புறம் கொடுத்து 1 கிலோ மாவு வாங்கணுமா, வீட்டில் போயிட்டு இட்லி ஊற்றணுமா, காலைல வச்ச குழம்பு கூட மீன் குழம்பு இருக்குது தொட்டு சாப்பிடணுமா, இருக்கிறத விட்டுட்டு ஹோட்டலில் கூட்டிட்டு வந்து அத்தைக்கு வந்து இவ்வளோ செலவு வச்சிருக்கீங்க. நாங்களும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பரோட்டா தான் சொல்லியிருக்கோம். நீங்க சொல்லிட்ட லிஸ்ட்டுக்கு தான் எப்படியோ 2000 வரும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி, 2000 ரூபாய் வராது, 500 ரூபாய் தாண்டதே பெரிய விஷயம். இந்த ஹோட்டலில் நான் பில்லு பார்த்தேன், எல்லாம் கம்மியாக தான் இருக்குது.
சாப்பிட்டு கம்முனு வீட்டுக்கு போயிட்டு படுத்து தூங்கணும். காலைல வேறு ஸ்கூலுக்கு போகணும், புரியுதா? அப்புறம் சினிமாக்கு போயிட்டு வந்தா டயர்டாக இருக்குது, ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது. ஸ்கூலுக்கு போகணும் யாரும் சொன்னீங்கன்னு வச்சுக்க அவ்வளோதான். உங்கள் 2 பேரும் தான் சேர்த்து சொல்கிறேன், காலேஜ் காலையில் போகணும், சீக்கிரமாக போய் படுத்து தூங்குங்க, புரியுதா? ஆட்டோவில் போட்டு நிற்காதீங்க. நான் தான் காலையில் எத்தனை மணிக்கு வந்து போகிறேன்னு தெரியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. மேடம் காலையிலேருந்து என்ன வேலை செஞ்சீங்க? அப்படியே டயர்டாகி போயிட்டீங்க. எல்லா வேலையும் நான் செஞ்சேன். ஐயோ இங்கே பாரு, காலையில் அண்ணன் வந்தாங்களே சாப்பிட்றதுக்கு, அப்போ சாப்பிட அண்ணனுக்கு எல்லாமே யார் செஞ்சு கொடுத்தது? மீன் குழம்பு கரைச்சி கொடுத்தது நான். அதுக்கப்புறமா வந்து மீன் வறுத்துக்கிறது மசாலா போட்டு கொடுத்தியா, மீன் வறுத்தது நான். எவ்வளோ வேலை செஞ்சிருக்கிறேன், என்ன வேலை செஞ்சேன்னு ஈஸியாக கேட்குறேன். அப்படியா? அப்படின்னு நான் எவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன் தெரியுமா? பிரியாணிக்கு நான் தான் வெங்காயத்தை தக்காளியத்தை புதினாக்குன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன். அப்புறம் எவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன், முட்டை வேக வச்சேன், பிரியாணி நான் தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் சாதம் நான் தான் வடித்தேன். மீன் குழம்புக்கு அந்த புளி மட்டும் கரைச்சி கொடுத்தா தாளிச்சது எல்லாமே நான் தான். என்ன எவ்வளோ வேலை செஞ்சு பத்தாவது சிக்கன் 65 வரை செஞ்சேன். இவ்வளோ செஞ்சுட்டு நானே குத்துக்கல் மாதிரி உட்காந்துனாக்கா இந்த மாதிரி டயர்டாக இருக்கான். மீனை திருப்பி போட்டதெல்லாம் ஒரு வேலையடியே. இக்கா தினமும் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காது. என்னைக்காவது புதுசாக கொஞ்சம் நிறைய எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சுன்னு வச்சுக்க, அப்போ தான் கஷ்டமாக இருக்குது. நீங்களாம் வந்து மாடு மாதிரி சின்ன வயசுல இருந்து வேலை செஞ்சிருக்க, உனக்குலாம் கஷ்டமாக இருக்காது. நான் புதுசாக இப்போ தான் வேலை செய்கிறேன், அதனால தான் எனக்கு ஒரு வேலை எக்ஸ்ட்ரா செஞ்சாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உடம்பு டயர்ட் ஆகி போகுது. ஆனால் நீ பேசுறதெல்லாம் கேட்டுச்சுன்னு வச்சுக்க, அந்த பசங்க நல்லா இருக்க பசங்க கூட கெட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன இப்போ கெட்டு போச்சுங்க? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? என் நான் இதை பார்த்து கெட்டு போகுதுங்க. அம்மா வேலை செய்யணும் அப்படி மூக்கால அழுவுறியா? என்ன உன்னை பார்த்து கெட்டு போகாதுங்க. நீ வேற லூஸ் மாதிரி பேசி நிற்காதக்கா, கம்முனு இரு. அவன் அவனுக்கு தலை வலிக்குது. தலை வலிக்கிண்டியே, நீ செய்யறதெல்லாம் கேட்டால் உனக்கு தலை தான் வலிக்கும். எங்க இவ ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனா வேற டேபிள் எங்கே உட்காந்து நான் ஆர்டர் கொடுத்ததெல்லாம் தின்னு இருக்கிறாளா? ஆளே காணா. இக்கா இங்கே பாரு, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு இருக்காருல்ல, அவருக்கு வந்து மாதத்துக்கு 80,000 ரூபாய் சம்பளம். நல்ல பணக்காரங்க தான். ஆனால் வீடு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஓலை வீட்டில் தான் இருக்குதுங்க. ஒரே மாதத்துக்கோசம். அதுக்கு நினச்சிச்சிங்கன்னா பெரிய அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்குங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஓலை வீட்லேயே இருக்குதுங்க. என்ன அதுக்கோசம் அதுங்களுக்கு காசு இல்லை சொல்லிட்டு ரெண்டு இட்லியோட நிப்பாட்டிக்காத. இட்லி சாப்பிட்டுட்டு தந்தூரி சிக்கன் என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணு, எங்கள் மாப்பிள்ளை தருவாங்க காசு. என்னை ஓசியில் வாங்கி தராங்கன்றதுக்கோசம் கண்டதை தின்னு போயிட்டு ஏன் அவசரப்படுறது? எனக்கு ரெண்டு இட்லியே போதும். நீலாம் திருந்தவே மாட்டேன், கேட்டு கேட்டுனா போ. உனக்குலாம் வந்து சொல்லி தரேன் பாரு, என்ன தான் உதைக்கணும் முதல்ல. உன் நாத்தனார் இருக்கும்போது அப்படி பசங்க திட்டினா நான் எதுக்கு பரோட்டா கேட்குறேன், ஜீரணம் அதாவது இதாகுதுன்னு இப்போ வந்து என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன். ஓ, ஆள் இருந்தால் ஒரு பேச்சு, ஆள் இல்லைன்னா ஒரு பேச்சா? ஆமாம், ஆளுக்கு தகுந்த மாதிரி தான் பேச முடியும். என் நாத்தனார் இருக்கும்போது வேணாம் வேணாம் தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா நைஸாக ஆர்டர் கொடுத்துட வேண்டியதுதான். ஆனால் சரி, உஷாரான ஆல்ரெடி வரும்போது எவ்வளோ பேச்சு பேசின அந்த பொண்ணை. பைக்கில் வந்து பசங்களை ஏற்றின்னு போல அப்படி தனியாக போகுது வருது சொல்லிட்டு நாங்கள் வாங்கி கொடுத்த வண்டி தான். பாசம் கிடையாது, நேசம் கிடையாது, பணம் இருந்தால் தான் மதிப்பாங்க அப்படி இப்படின்னு சொன்னால் நீ எப்படி நடந்துக்கிற? இப்போ நீ தான் சொல்ல வர? அவங்க சம்பாதிக்கிற காசும் காசு தான், புரியுதா? அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. உன்னால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அதை மட்டும் ஆர்டர் பண்ண, வாங்கி வச்சு வேஸ்ட் பண்ணி இருக்காத, புரியுதா? ஆமாம், ரெண்டு பொருள் எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணிட்டேன்னா என்ன ஆட்டம் ஆடுதுங்க பாருங்க. இதுங்களாம் வாங்கி தராதுங்க, என்ன வாங்கி கொடுத்தா திரும்பத்துக்கு கூடாதுங்க போல இருக்குது. இதுங்களை முதல்ல கூட்டின்னு வந்ததே முதல் தப்பு, நம்ம மட்டும் வந்துருக்கணும். நான் தான் பாவமாச்சே, அக்கா வச்சே, அக்கா பசங்களாச்சே, எங்கேயுமே போக மாட்டேதுங்க, வீட்லேயே இருக்குதுங்க. சரி சினிமாக்காவது கூட்டின்னு போகலாம் சொல்லிட்டு பாவம் பார்த்துட்டுன்னு வந்தால் நம்மளுக்கே வைக்குதுங்க வேட்டு. சரி சரி, நான் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, அவங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா வாங்கி சாப்பிடுங்க. சினிமா தேட்டரில் ஐஸ்கிரீமு பாப்கார்னு எல்லாமே அவள் தான் வாங்கி கொடுத்துருக்குறா, உனாத்தனார் தான். நான் இங்கே வந்து ஹோட்டல்லேயே அவள் தான் வாங்கி கொடுக்குறா. மரியாதையாக உன் பங்கு நம்ம அதை எடு, என் பங்கு நம்ம நான் கொடுக்குறேன் நான். ஓ, நல்ல கதையாக இருக்குதே. உனக்கு கொழுப்பு எடுத்து போயிருந்தா நீ வேணா உன் பங்கு கொடு, நான் எதுக்கு கொடுக்கணும்? என் நாத்தனாரு அது எனக்கு வாங்கி தருது, அதுக்கு நான் காசு கொடுக்கணும். அப்போ யார் லூஸா நீ? சரியா லூஸா என்னன்னு தெரியலையே. நான் மூஞ்சி அதையும் பண்ணல. ஏனே மொத்த செலவு அவங்க தலையில கட்டுறது ரொம்ப ரொம்ப தப்புடி. அவங்க உங்ககிட்ட காசு கேட்டாங்களா? நீ வாங்கியிருக்கிற ரெண்டு இட்லி காசு கொடு, நூடுல்ஸ் காசு கொடு, சிக்கன் ரைஸ் காசு கொடுன்னு கேட்டாங்களா? நீயே கும்னு இருக்கா, நீயே சொல்லி கொடுத்துருவ போல இருக்குது. தெரியாதவங்களுக்கு கூட சுதுவா தெரியாம என் நாத்தனார் இருக்குது, இது கெட்டுருவ போல இருக்குதே. ஆனால் என்னால உன்ன மாதிரி இருக்க முடியலடி. இருக்க முடியாதுன்னா உன் திருவாய் கொஞ்ச நேரம் மூடி இருந்தாலே போதும், வேற எதுவுமே நீ சேர்த்தால. சி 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 சி, இது கூட போய் நான் பிறந்துருக்கிறேன் பாரு. எங்கன்னா ஒரு சூது தெரியுதா, எங்கெங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரியுதா? எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆமாம், ஆனால் ஒன்றா மணி பஸ் வந்து காசு எடுத்து நீட்டுறதுலையே குறியா இருக்குது. அவங்க வீட்டுக்காரன் இளநீர் கடை வச்சுன்னு இருக்கும்போதே இதுக்கு இவ்வளோ திமிரு. இன்னும் மாதம் ஆனால் 1 லட்சம் 2 லட்சம் சம்பாரிச்சாங்கன்னா அவ்வளோதான் போல இருக்குது. அந்த மனுஷனே பாவம். ஆள் வச்சு தென்னை மரத்தில் ஏறணும்னா கூலி தரணுமே சொல்லிட்டு அவரே ஏறி அவரே தேங்காய்லாம் இளநீர்லாம் வெட்டிக்கின்னு தேங்காய்லாம் உரிச்சிக்கின்னு எல்லா வேலையும் செஞ்சு இது காசு எடுத்து வந்து கொடுக்குறாரு. இது பாரு எங்கெங்க நினைக்குது. ஆட்டோக்காரங்க நடனா 50 ரூபா கொடுக்குது. அங்கே சினிமா தேட்டரில் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிங்க, பாப்கார்ன் வாங்கிங்கன்னு சொல்லுது, காசு கொடுக்குறேன்ட்டு. இப்போ ஹோட்டலில் வந்து பங்கு நம்ம கொடுக்க போதா, இது வாங்க, இது சாப்பிட்ற பங்குலாம். இதெல்லாம் வச்சு அந்த ரெண்டு குழந்தைங்க என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இந்த ரெண்டு குழந்தைங்க கரை ஏற்றமோ என்ன பண்ணுமோ தெரியல. கடவுள் தான் காப்பாற்றணும். இதுக்கு நல்ல ஒரு நல்ல புத்தி கொடு கடவுள் முதல்ல.